கடந்த காலங்களில் பள்ளி முடிந்தவுடன் மாணவர்கள் கபடி, கொக்கோ, கிரிக்கெட் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை விளையாடி உடல் நலத்தை பேணி காத்து வந்தனர். ஆனால் தொழில்நுட்பங்கள் வளர மாணவர்கள் மற்றும் பிள்ளைகள் மைதானத்தில் சென்று விளையாடுவதை விட செல்போனை கையில் வைத்துக்கொண்டு பல்வேறு விளையாட்டுகளை விளையாடி காலத்தை கழித்து வருகின்றனர். இது அவர்களின் எதிர்காலத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லது அல்ல என்பதை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் 1980ஆம் ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கும் 2000இல் பிறந்தவர்களுக்கும் இடையே கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி ஆரோவில் பல்மைரா மைதானத்தில் நடைபெற்ற 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் திரளான வீரர்கள் பங்கேற்று விளையாடினர். இதில் இது குறித்து ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் சந்திரமௌலி கூறும்போது, அப்போதெல்லாம் விளையாட்டு என்று இருந்த மாணவர்கள் தற்போது தொழில்நுட்பம் வளர்ந்து வருவதால் செல்போன் என்று மூழ்கிவிட்டனர். மைதானத்தில் விளையாட வேண்டிய விளையாட்டுகளை செல்போனில் விளையாடுகின்றனர். இதனால் விளையாட்டு மைதானம் என்றாலே என்ன என்று தெரியாத அளவிற்கு தற்போது உள்ளார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த கிரிக்கெட் நடைபெறுகிறது. இந்த கிரிக்கெட் போட்டியில் 80ஆம் ஆண்டு பிறந்த குழந்தைகளும் 2000இல் பிறந்த குழந்தைகளும் இடையான கிரிக்கெட் போட்டி மிகவும் அருமையாக.
கோடை விடுமுறையில் மழலைகளுக்கு, குழந்தைகள், பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் வந்து லீவ் விட்டுருப்பாங்க. பயங்கரமான வெயில் போன வாரம் வரைக்கும். ஸோ இந்த ஒரு வாரம் நல்லா இருக்குது கிளைமேட்டு. ஸோ அந்த குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணுற விதத்தில் நாங்கள் வந்து 80s கிட்ஸும் 2000 கிட்ஸும் ஒரு மேட்ச் இன்றைக்கி 20-20 மேட்ச் ஒன்று நடத்திட்டுருக்கோம் இங்கே பல்மேராவில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 90ஸில் கிட்ஸாக இருந்தவங்க, அதாவது 80ஸில் பிறந்து 90ஸில் கிட்ஸான நாங்களும் 2000இல் பிறந்து 2000 இப்போல்லாம் வந்து கிட்ஸாக இருக்கிற அந்த குழந்தைங்களோட ஒரு மேட்ச் ஆடிட்டுருக்கோம். இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இளைய தலைமுறை, அதாவது இப்போ இருக்கிற குழந்தைங்கள், பள்ளி செல்லும் மாணவர்கள்லாம் வீட்டிலேயே அந்த வீடியோ கேம் அந்த மாதிரி அந்த PS4 PS5ன்னு நிறையா வந்துருச்சு இல்லையா? ஸோ அதுலேயே அவங்க மூழ்கிடுறாங்க. அவங்க அதிகபட்சம் வெளியில் வராங்கன்னா அவங்க வீட்டுக்கு வெளியில் வராங்க, டர்ஃபுக்கு போயிடுறாங்க. அந்த கான்செப்ட் நல்லா இருந்தாலும் இந்த மாதிரி கிரவுண்டில் இயற்கையான சூழலில் வளர்ந்தாதான் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில் இந்த மாணவர்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு 20-20 மேட்ச் நாங்கள் இங்கே நடத்திட்டுருக்கோம். ஸோ இதை பார்த்துட்டு நிறையா குழந்தைகள் வந்து விளையாடணும். ஒன்றும் வெயில் அதிகமாக இல்லை, நல்ல கிளைமேட்டாக இருக்குது, ப்ரீஸியாக இருக்குது, நல்லா காற்றடிக்குது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆரோக்கியத்தை முக்கியமாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து விளையாடணுன்றதை இந்த பேட்டி வாயிலாக கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.